அத்தியாயம் நூற்று தொன்னூற்றொன்று இரத்தவெறி பீட்டா பேய் மற்றும் மர்மமான பெட்டி பகுதி இரண்டு. அந்த கணத்தில் தொடர்ந்து ஆற்றலை சேமித்து வந்த லாங் ஹாவ்சென் திடீரென செயலில் இறங்கினான். ஹாவ்யுவின் முதுகிலிருந்து அவனது உடல் வேகமாக பாய்ந்தது. அவனது இரு வாள்களும் பளபளக்கும் வெள்ளை ஒளியில் மின்னின. இது தான் இரட்டை புனித வாள், அபரிமிதமான ஆற்றலுடன் உருவாக்கப்பட்டு அவனை நோக்கி வேகமாக வந்த இரண்டு கரும் பச்சை இரட்டை வாள் பேய்களை நோக்கி செலுத்தப்பட்டது. டாங்! காதை பிளக்கும் வெடிப்பு ஒலிகளுடன் லாங் ஹாப்செனின் பாய்ச்சல் திடீரென காற்றில் நின்றது. மாயமான ஒரு கை அசைவில் கூர்மையான மோதல் ஒலி எழுந்தது. அந்த இரண்டு கரும் பச்சை இரட்டை வாள் பேய்களும் அவனால் தடுக்கப்பட்டன. இந்த காட்சி நம்ப முடியாததாக தோன்றியது. லாங் ஹாப்செனின் உடல் மின்னும் தங்க ஒளியில் பிரகாசித்தது. இது ஒளியின் பழிவாங்குதல் என்ற புனித ஆற்றலின் ஒளிர்வு. காற்றில் அவன் ஆச்சரியமாக புனித தடுப்பை பயன்படுத்தினான். ஒரு கண நேர நிறுத்தத்தில் புனித தடுப்பின் முன்னிபந்தனையை அவன் நிறைவேற்றி விட்டான். முக்கியமாக லாங் ஹாப்செனின் உடல் சற்று பின்னோக்கி தள்ளப்பட்டாலும் வெறும் ஒரு மீட்டர் தூரம் மட்டுமே பின்னோக்கி சென்று காற்றில் ஒரு முறை உருண்டு மீண்டும் நிலையான நிலைக்கு வந்தான். இடது கையால் வலது பக்கத்தில் இருந்த கரும் பச்சை இரட்டை வாள் பேயை நோக்கி மின்னல் தாக்குதலை அவன் செலுத்தினான். மற்றொரு பேயை நோக்கி ஒளிரும் சூரிய ஒளி தாக்குதல் மற்றும் புனித வாளை இணைத்து தாக்கினான். இப்போதைய லாங் ஹாப்சென் வானிலிருந்து இறங்கி வந்த ஒரு தெய்வம் போலத் தோன்றினான். நீலமலை ஒளியின் மலர் ஆயிரக்கணக்கான வெள்ளை ஒளிக்கதிர்களை வெடித்தெறச் செய்தது. அந்த வீரமிக்க கரும் பச்சை இரட்டை வாள் பேய் தாக்குதலை கைவிட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டது. அதன் முன்னங்கைகளை அசைத்து கடைசி முயற்சியாக தடுக்க முயன்றது. மற்றொரு கரும் பச்சை இரட்டை வாள் பேயும் தன் கையை உயர்த்தி தடுக்க முயன்றது. பாங்! ஒளியின் பழிவாங்குதல் மற்றும் புனித வாளுடன் கூடிய புனித ஆவி வாள் வலது பக்கத்தில் இருந்த கரும் பச்சை இரட்டை வாள் பேயின் முன்னங்கைகளை கடுமையாக தாக்கியது. காதை பிளக்கும் உடைவு ஒலிகளுடன் அந்த பேயின் முன்னங்கைகள் உடைந்தன. அது விழவில்லை என்றாலும் அதன் கரும் பச்சை கவசத்தில் பிளவுகள் தோன்றின. ஒரு பிரம்மாண்டமான டிராகன் கர்ஜனை லாங் ஹாப்செனின் உடலிலிருந்து வெடித்தெழுந்தது. எழுச்சி டிராகன் தாக்குதல். இடது பக்கத்தில் இருந்த கரும் பச்சை இரட்டை வாள் பேயை புறக்கணித்து அவன் தன் புனித ஆவி வாளை வலது பக்கத்தில் இருந்த பேயின் முன்னங்கைகளை நோக்கி வீசி அதன் தலைப்பகுதியின் கவசத்தை கடுமையாக குத்தி இரத்த கோடு ஒன்றை உருவாக்கினான். அதே நேரத்தில் இடது பக்கத்தில் இருந்த கரும் பச்சை இரட்டை வாள் பேயும் தரையில் விழுந்தது. அதன் உடல் அப்படியே உயிரற்று கிடந்தது. இது ஒரு நைட் மற்றும் ஒரு அசாசினின் சரியான இணைவு. இடது கையில் நீலமலை ஒளியின் மலருடன் புனித வாளின் கூடுதல் ஆற்றலுடன் அந்த கரும் பச்சை இரட்டை வாள் பேயை பயமுறுத்தினான். அந்த கணத்தில் லாங் ஹாப்செனின் பின்னால் மறைந்திருந்த கையேர் செயலில் இறங்கினாள். ஒரு உறுதியான மரண குத்து, ஆதிக்க குத்து அந்த கரும் பச்சை இரட்டை வாள் பேயின் நரம்பு மையத்தை துண்டித்தது.
இவ்வளவு குறுகிய நேரத்தில் லாங் ஹாப்சென் மற்றும் கையேர் இந்த இரண்டு கரும் பச்சை இரட்டை வாள் பேய்களை அழித்து விட்டனர். மறுபுறம் வாங் யுவான்யுவானுக்கும் எல்லாம் சுமூகமாக நடந்தது. விண்வெளி பிளவு தாக்குதலை வெளியிட்ட பிறகு அவள் தன் கேடயத்துடன் சுழன்றாள். இந்த ஆண்டின் மிக சக்தி வாய்ந்த போர் வீராங்கனையாக அவள் முழு ஆற்றலையும் வெளிப்படுத்தினால் லாங் ஹாப்செனால் கூட அதை எளிதில் தடுக்க முடியாது. பிரம்மாண்டமான தெய்வீக ஆத்ம கேடயம் ஒரு மாபெரும் கோடரி போல வீசப்பட்டு அந்த கரும் பச்சை இரட்டை வாள் பேயின் உடலை கடுமையாக வெட்டியது. இப்போது தனிநபர் வலிமையில் வேறுபாடு தெளிவாக தெரிந்தது. சிமா சியான் ஆவேச நிலையில் இருந்தாலும் ஒரு கரும் பச்சை இரட்டை வாள் பேயை எதிர்கொள்ளும் ஒரு எதிர் ஒரு சூழல் அவனுக்கு சவாலாக இருந்தது. புனித ஒளி, புனித சுத்தியல், புனித ஒளியின் வெடிப்பு ஆகியவற்றை அடுத்தடுத்து பயன்படுத்தி அந்த கரும் பச்சை இரட்டை வாள் பேயின் கடுமையான தாக்குதல்களை அவன் கஷ்டப்பட்டு எதிர்கொண்டான். அதிர்ஷ்டவசமாக லின் சின்னின் உறுப்பு கேடயங்கள் அவனுக்கு சரியான நேரத்தில் ஆதரவளித்து அந்த பேயின் தாக்குதல்களை எதிர்க்க உதவின. அந்த கணத்தில் ஹாவ்யுவின் மூன்று தலைகளும் இறுதியாக தங்கள் இணைந்த மந்திர உச்சரிப்பை முடித்தன. உச்சரிப்பு முடிந்தவுடன் அது ஒரு குண்டு போல பறந்து நேராக ஆறு சக்தி வாய்ந்த பேய்க்கண் வீரர்களை நோக்கி சென்றது. ஒரு மீட்டருக்கு மேல் விட்டமுள்ள ஆறு பிரம்மாண்டமான ஒளி குண்டுகள் லாங் ஹாப்செனின் பக்கம் நேராக சென்றன. ஒவ்வொரு குண்டும் வெவ்வேறு இலக்கை பூட்டியிருந்தது. இந்த பேய் ஒளி மந்திர குண்டுகள் காற்றை திருப்பி அருகிலிருந்த பேய்களை பயத்தில் ஆழ்த்தி தப்பி ஓட முயற்சிக்க வைத்தன. சிவப்பு, தங்கம், பச்சை ஆகிய மூன்று வண்ணங்களை கலந்து ஹாவ்யுவின் தலைகளிலிருந்து ஒரு அற்புதமான ஒளிவட்டம் பரவியது. அந்த ஒளிவட்டம் தோன்றியவுடன் ஹாவ்யுவின் மூன்று தலைகளிலுள்ள ஆறு கண்களும் ஊதா நிறமாக மாறின. அப்போது ஒரு அற்புதமான காட்சி நிகழ்ந்தது. ஆறு பிரம்மாண்டமான மந்திர ஒளி குண்டுகள் அந்த ஒளிவட்டத்துடன் தொடர்பு கொண்டவுடன் மறைந்து விட்டன. ஆனால் அந்த ஒளிவட்டம் காற்றில் தொடர்ந்து பரவி சுமார் ஐம்பது மீட்டர் விட்டத்தை அடைந்தது. திடீரென தோன்றிய இந்த ஒளிவட்டம் லாங் ஹாப்செனின் குழு இலக்காக கொண்ட வண்டியையும் உள்ளடக்கியது. ஏழு மென்மையான ஊதா நிற ஒளிகள் ஒரு தொடராக வெளிப்பட்டு லாங் ஹாப்செனின் ஏழு பேர் கொண்ட குழுவினரை தாக்கின. அவர்கள் ஏழு பேரும் தங்கள் உடல் நடுங்குவதை உணர்ந்தனர். மெல்லிய ஊதா அடுக்கால் சூழப்பட்டனர். உடனடியாக அந்த ஒளிவட்டம் தரையை அடைந்தது. போ ஐம்பது மீட்டர் சுற்றளவில் ஒரு விசித்திரமான ஹிஸ் ஒலி எதிரொலித்தது. உடனே சிவப்பு, தங்கம், பச்சை ஒளிகள் ஒரு பிரம்மாண்டமான ஒளித்தூணில் கலந்து வானை நோக்கி எழுந்தன. சுற்றியிருந்த அனைத்து இரட்டை வாள் பேய்களும் பரிதாபமாக கத்தின, உடனடியாக புழுதியாக மாறின. சிமா சியானின் பக்கத்தில் இருந்த கரும் பச்சை இரட்டை வாள் பேயும் தாமதமானது. இந்த மென்மையான ஒளியின் விளைவால் அதன் கரும் பச்சை கவசத்தில் எண்ணற்ற பிளவுகள் தோன்றின.
பரிதாபமாக கத்தியபடி அது ஒளித்தூணின் எல்லையிலிருந்து தப்பிக்க முயன்றது. ஆனால் சிமா சியான் இப்படியொரு நல்ல வாய்ப்பை விடுவானா? புனித சுத்தியல் விளைவுகளுடன் கூடிய தன் கம்பை வீசியவன் இந்த முறை அந்த கரும் பச்சை இரட்டை வாள் பேயை எதிர்க்க முடியாமல் செய்தான். அதன் முன்னங்கைகள் சிமா சியானின் ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கடினமாகி மற்றொரு அடியால் உடனடியாக இறந்தது. ஆறு சக்தி வாய்ந்த பேய்க்கண் வீரர்களும் அந்த மென்மையான ஒளிவட்டத்தில் சிக்கி பரிதாபமாக கத்தினர். அவர்களின் கால்கள் ஒளிக்கற்றையிலிருந்து பைத்தியமாக வெளியேற முயன்றன. அவர்கள் தப்பிக்க முயலும் போது அவர்களின் தலைகளில் பிளவுகள் தோன்றி தோலின் மேற்பரப்பில் விரைவாக வெடிப்புகள் உருவாகின. அவர்களின் உடல்களிலிருந்து வெளிப்பட்ட ஊதா கருப்பு ஒளிகள் மூவண்ண ஒளியின் அரிப்பை தடுக்க முடியவில்லை. கையேர் செயலில் இறங்கினாள். அந்த கணத்தில் அவள் ஒரு பேய்ப்புரவி போல உயரே பாய்ந்து மின்னல் வேகத்தில் சுற்றி பின்னால் வெறும் நிழல்களை மட்டுமே விட்டுச் சென்றாள். நூறு ஆயிரமாக வெள்ளை ஒளிக்கதிர்கள் வெளியிடப்பட்டு பேய்க்கண் வீரர்களை நோக்கி சென்று அவர்களின் உடல்களை உடனடியாக துளைகளால் நிரப்பின. அவர்களின் தாக்குதல் ஆற்றல் கரும் பச்சை இரட்டை வாள் பேய்களை விட மிக அதிகமாக இருந்தாலும் பாதுகாப்பு துறையில் அவர்கள் வல்லவர்கள் இல்லை. மங்கலான தங்க ஒளிகள் இரண்டு பேய்க்கண்களின் உடல்களை கடந்து அவற்றை முற்றிலும் அழித்தன. கையேரின் மூர்க்கமான தாக்குதல் ஆற்றல் அந்த கணத்தில் முழுமையாக வெளிப்பட்டது. ஹாவ்யுவின் மந்திர தாக்குதலால் பாதிக்கப்பட்ட அந்த உயர்ரக பேய்க்கண்கள் எதிர்த்து நிற்க முடியாமல் தவித்தன. ஆனால் அந்த மர்மமான பெட்டியை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு கொண்ட அந்த பயங்கரமான பேய் இந்த கணத்தில் ஒரு கர்ஜனையுடன் முன்னேறியது. வண்டியின் பக்கத்தில் எழுந்த மூவண்ண ஒளித்தூண் தகர்க்கப்பட்டு ஒரு உறுதியான உருவம் அங்கிருந்து தோன்றியது. நூற்றுக்கணக்கான கிலோ உணவுப் பொருட்களை தாங்கக்கூடிய அளவுக்கு பிரம்மாண்டமான அந்த பயண வண்டிகள் அந்த பெரிய உருவத்தின் முன் ஒரு பொருட்டாகத் தோன்றவில்லை. ஆறு மீட்டருக்கு மேல் உயரமுள்ள இந்த உயிரினம் முந்தைய நாள் போரில் அவர்கள் பார்த்த ஒரு வகை ஓநாய் போன்ற உடலமைப்பு, இரு பக்கங்களிலும் பிரம்மாண்டமான இறக்கைகள், பாம்பு போன்ற வால், அதன் உறுதியான உடல் கருப்பு செதில்களால் மூடப்பட்டிருந்தது. ஒரு மாபெரும் பறவை போல அதன் பிரம்மாண்டமான இறக்கைகள் அசைவதன் மூலம் புயல்காற்றை உருவாக்கின. இது தான் மாக்சிலியாஸ் பேய் குலத்தின் பீட்டா பறக்கும் பேய் இல்லையா? ஆனால் இந்த பீட்டா பறக்கும் பேய் முந்தைய நாள் அவர்கள் சந்தித்தவற்றிலிருந்து வேறுபட்டது. முந்தைய பீட்டா பறக்கும் பேய்கள் சுமார் நான்கு மீட்டர் உயரமாக இருந்தன. ஆனால் இதன் உயரம் ஆறு மீட்டருக்கு மேல் இருந்தது. அதன் இரு கண்களும் இரத்தச் சிவப்பு நிறமாக இருந்தன. முழு உடலும் இரத்த வாசனை நிறைந்த சிவப்பு ஒளியை வெளியிட்டது. முதல் பேய் வேட்டை குழுவின் ஒவ்வொருவரின் மனதிலும் ஒரு பெயர் தோன்றியது: இரத்தவெறி பீட்டா பறக்கும் பேய்.
இரத்தவெறி பீட்டா பறக்கும் பேய்கள் முப்பத்தைந்தாவது பேய் கடவுளான மாக்சிலியாஸின் நேரடி உறவினர்கள். இந்த ஒவ்வொரு இரத்தவெறி பீட்டா பறக்கும் பேயும் ஏழாவது நிலையை அடைந்தவை. அவை ஏழாவது நிலையில் தாழ்ந்தவை என்றாலும் இன்னும் ஏழாவது நிலையின் சக்தி வாய்ந்தவையாக இருந்தன. ஆனால் அவர்கள் முன் தோன்றிய இந்த இரத்தவெறி பீட்டா பறக்கும் பேய் ஒரு நல்ல அறிகுறியாக இல்லை. அதன் பச்சை கருப்பு இறகுகள் சிவப்பாக மின்னின. இறக்கைகளை விரித்து கோபத்துடன் கூடிய கர்ஜனையுடன் வானில் எழ முயன்றது. ஆனால் ஹாவ்யுவின் மூவண்ண ஒளித்தூணால் அது பறக்க முடியவில்லை. அதன் கழுத்தில் ஒரு உறுதியான தங்க கயிறு ஒரு சிறிய பெட்டியை கட்டியிருந்தது. இது அந்த சக்தி வாய்ந்த பேய்கள் எவ்வளவு முக்கியமாக பாதுகாக்க விரும்பிய ஒரு பொருள் என்பது தெளிவாக தெரிந்தது. கையேர், திரும்பி வா. லாங் ஹாப்சன் இந்த சில வார்த்தைகளை உரத்து கத்தினான். அந்த நேரத்தில் தன் பேய் வேட்டை குழுவின் தலைவனாக தன் கடமையை எவ்வளவு முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற உறுதியுடன் இருந்தான். அவனது மார்பிலிருந்து ஒரு பால் வெள்ளை ஒளி வெளிப்பட்டது. இது தான் புனித ஆவி அடுப்பு. அந்த பிரகாசமான ஆவி அடுப்பு நேரடியாக பீட்டா பறக்கும் பேயின் உடலை இலக்காக கொண்டது. சிவப்பு தங்க நிற தீப்பிழம்புகள் அவனது உடலிலிருந்து உயர்ந்தன. இது சூரிய ஒளி நெருப்பு. சக்தி வாய்ந்த எதிரிகளை எதிர்கொள்ளும் இந்த நேரத்தில் பின்வாங்குவது அவனுக்கு ஒரு விருப்பமாக இல்லை. இரத்தவெறி பீட்டா பறக்கும் பேய் ஏழாவது நிலையின் ஒரு பயங்கரமான பேயாகவும் பறக்கும் திறனை கொண்டிருந்தது. லாங் ஹாப்சனின் குழு தப்பி ஓடினால் அது அவர்களை எப்படி பிடிக்காமல் விடும்? இப்போது அவனுக்கு முன்னால் இருந்த ஒரே வழி அதை எதிர்கொள்வது மட்டுமே. ஒரு சாதாரண காவல் படையில் இப்படியொரு உயர்ரக பேயை சந்திக்க நேரிடும் என்று லாங் ஹாப்சன் உண்மையிலேயே எதிர்பார்க்கவில்லை. லாங் ஹாப்சனின் வார்த்தைகளை கேட்டு கையேர் திசையை மாற்றி அவனது பக்கம் திரும்பினாள். அந்த கணத்தில் ஹாவ்யுவின் மூன்று தலைகளும் திடீரென உயர்த்தப்பட்டு ஒவ்வொன்றும் ஒரு விசித்திரமான தாளத்துடன் மூன்று நீண்ட ஹிஸ் ஒலிகளை வெளியிட்டன. ஒரு உயர்ந்த, ஒரு நடுத்தர, ஒரு தாழ்ந்த ஒலி. ஒரு அற்புதமான காட்சி தோன்றியது. ஐம்பது மீட்டர் சுற்றளவை மூடிய மூவண்ண ஒளித்தூண் மறைந்து ஒரு செறிவான ஒளியாக மாறி இடது இறக்கையுடன் போராடிக் கொண்டிருந்த அந்த இரத்தவெறி பீட்டா பேயை கடுமையாக தாக்கியது. ஒரு பரிதாபமான கத்தலுடன் இரத்த மழை பொழிந்தது. அந்த இரத்தவெறி பீட்டாவின் உடலிலிருந்து ஒரு தீவிரமான பச்சை கருப்பு ஒளி வெளிப்பட்டு எதிர்க்க முயன்றாலும் அதன் இடது இறக்கை மூவண்ண ஒளித்தூணால் துண்டு துண்டாக கிழிக்கப்பட்டு வானில் பறக்க முடியாமல் ஆனது.